அனைவருக்கும் வணக்கம். நடிகை விஜயலட்சுமி அவர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் மீது கொடுக்கப்பட்ட வழக்கிற்காக அண்ணன் சீமான் அவர்கள் இன்று வளசரவாக்கம் காவல் நிலையத்துல ஆஜராகணும்னு சொல்லி ஒரு சம்மன் வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் கட்சியினுடைய உட்கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்காக கிருஷ்ணகிரி சென்றிருந்ததுனால இன்னைக்கு அவரால் காவல் நிலையத்துல ஆஜராக முடியாதுன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறை சார்பா வளசரவாக்கம் காவல் நிலையத்துல தகவல் தெரிவிக்கப்பட்டது. மேலும் 4 வார காலங்கள் அவகாசம் வேணும்னு கேட்கப்பட்டது. ஆனா காவல்துறை 4 வார காலங்கள் அவகாசம் கொடுக்க முடியாது, நாளைக்கே அண்ணன் சீமான் அவர்கள் வளசரவாக்கம் காவல் நிலையத்துல ஆஜராகணும்னு சொல்லி வளசரவாக்கம் காவல் நிலையத்தில இருந்து இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டுக்கு ஒரு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. இந்த சம்மன் வந்து சம்பந்தப்பட்ட நபர் யாரோ அவரிடம் நேர்ல கொடுக்கலாம். அப்படி இல்ல அவர் இல்லாத பட்சத்துல அவருடைய குடும்பத்தினரிடம் சம்மனை கொடுக்கலாம். யாருமே அந்த வீட்டுல இல்ல அப்படின்ற பட்சத்துல சம்மனை வந்து வீட்டுல ஒட்டலாம். இதுதான் நடைமுறை. ஆனா இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் வீட்டுல இல்லையே ஒழிய அவருடைய மனைவி கயல்விழி அவர்கள் வீட்டுலதான் இருந்திருக்காங்க. அந்த சம்மனை அவரிடம் கொடுக்காம அண்ணன் சீமான் அவர்களுடைய வீட்டுல முகப்புல ஒட்டிட்டு போயிருக்காங்க. இதை ஒட்டினதுக்கு அப்புறம் அதை ஒரு ஆவணப்படுத்தி அவர்களுடைய உயர் அதிகாரிகளுக்கு சம்மன் கொடுக்கப்பட்டாச்சு, சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட சம்மன் ஒப்படைக்கப்பட்டது அப்படின்றது தான் ஆவணப்படுத்தி அவர்களுடைய மேலிடத்துக்கு தகவல் கொடுக்கணும். இதுதான் காவல்துறையுடைய வேலை. அந்த சம்மன் கொடுக்கப்பட்ட தேதியில அவர் வந்து காவல் நிலையத்துல ஆஜராகலைன்னா மேற்படி அவர் மீது சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அந்த நடவடிக்கை எடுக்க வேண்டியதான் காவல்துறையுடைய வேலை. ஆனா சம்மன் ஒட்டிட்டு அதை ஆவணப்படுத்தின பிறகும் அந்த அண்ணன் சீமானவர்கள் வீட்டில் வேலை செய்யக்கூடியவர்கள் அந்த சம்மனை கிழிச்சிட்டாங்க அப்படின்றத ஒரு குற்றமா கருதி அதற்கு காவல்துறையினர் வந்து, அதாவது மஃப்டியில இருக்கக்கூடிய காவல்துறையினர் வீட்டு உள்ள அண்ணன் சீமானவர்கள் வீட்டு உள்ள ஒரு ஆய்வாளருடைய உடன் 2 காவலர்கள் மஃப்டியில வந்து உள்ள வராங்க. அப்போ அங்க பாதுகாப்பு பணியில இருக்கக்கூடிய அண்ணன் வந்து உள்ள விடமாட்டேன் அப்படின்னு தடுக்கிறாரு. இதுதான் நடக்குது. இதுக்குள்ள ஊடகத்துல என்ன சொல்றாங்கன்னா, சீமான் வீட்டில் காவலுக்கு இருந்தவர் வந்து காவல்துறையினர் அடிச்சிட்டாருன்றாங்க. ஆனா அண்ணன் சீமானவர்கள் வீட்டுல காவல் பணியில இருந்த அண்ணன் அமல்ராஜ் அவர்கள் அந்த வீட்டு வந்து உள்ள வந்து ஏன் வர்றீங்கன்னு கேட்கறதுக்குள்ள அந்த ஆய்வாளர் தான் அந்த காவலரை வந்து அடிக்கிறார். அண்ணன் வீட்டுல காவலுக்கு இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு படையினரை அடிக்கிறார். 3 பேருக்கு மேல சேர்ந்து அவரை வலுக்கட்டாயமா அடிச்சு இழுத்து நீங்க வந்து கூட்டிட்டு போய் வண்டியில ஏத்துனீங்க. ஏத்தும் போது அவருடைய பாக்கெட்ல வந்து ஒரு கன்னு வச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு ராணுவ வீரர், முன்னாள் ராணுவ வீரர். அந்த ராணுவ வீரர் வந்து பாதுகாப்பிற்காக ஒரு லைசன்ஸ் கன்னு வச்சிருக்காரு. நீங்க என்ன சொல்றீங்கன்னா அந்த கன்னை எடுத்து ஒரு மிரட்டினார், காவல்துறை மிரட்டினார், அதனாலதான் நாங்க கைது பண்ணிட்டு போறோம் அப்படின்றீங்க. இதுல என்ன இந்த செய்தியை பார்க்கும்போது ஒரு செய்தியில சொல்றாங்க, இந்த காவல் ஆய்வாளர் யாரு அப்படின்னா ராஜீவ்காந்தி அவர்கள் கொலை வழக்குல அந்த அவருக்கு இறக்கும் போது இறந்த ஒரு காவலருடைய மகன் தான் இவரு அப்படின்றாங்க இந்த பிரவீன் அப்படின்ற ஆய்வாளர். இப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, தொடர்ந்து விடுதலை புலிகளை ஆதரிச்சிருக்கக்கூடிய இயக்கம் வந்து நாம் தமிழர் கட்சி. இப்ப இவருக்கு அந்த பழிவாங்க நோக்கத்துல ஒருவேளை இதெல்லாம் ஈடுபடுறாரோ செயல்படுறாரோ அப்படின்றதுதான் தெரியுது. ஏன்னா உள்ள கதவை திறந்த உடனே அவர் அடிக்கிறார் அண்ணனை வந்து, அந்த பாதுகாப்பு படையில இருக்கக்கூடிய அண்ணனை இந்த ஆய்வாளர் வந்து அடிக்கிறார். அப்படி அடிக்க வேண்டிய அவசியம் என்ன? உங்களுக்கு நீங்க காவல்துறையின் சார்பா ஒரு சம்மன் கொடுத்துட்டீங்க. அந்த சம்மன் கொடுத்ததுக்காக, அதாவது ஒட்டப்பட்ட சம்மன் நீங்க கொடுக்கதான் செய்யணும். வீட்டுல ஆள் இருக்கும்போது அந்த சம்மனை நீங்க அண்ணன் சீமான் அவர்களுடைய உறவினர்கள் கிட்ட அந்த சம்மனை ஒப்படைக்கணும். ஆனா அப்படி ஒப்படைக்காம நீங்க சம்மனை ஒட்டிக்கிட்டு போறீங்க, ஆள் இல்லாத வீட்டுல ஒட்டுற மாதிரி ஒட்டிட்டு போறீங்க, அதை ஆவணப்படுத்திட்டும் போயிட்டீங்க. இப்ப சம்மன் என்னைக்கு தேதி வந்து ஆஜராக சொல்லியிருக்கிறாங்களோ அந்த தேதியில ஆஜரா ஆகலைன்னா நீங்க வந்து மேற்படி நடவடிக்கை எடுக்கலாம். ஆனா இது ஏதோ வஞ்சம் வச்சு பழிதீர்க்கிற நோக்கத்தோட அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டுல பூந்து பாதுகாப்புக்காக இருந்தவரை மஃப்டியில இருக்கக்கூடிய காவலரை யாருங்க உள்ள அனுப்பா? அவர் காவலரா யாருங்க எப்படி தெரியும்? நீங்க செய்தியிலே போடுறீங்க, மஃப்டியில இருக்கக்கூடிய காவலர்கள் உள்ள நுழைய முற்படும் போது அந்த பாதுகாப்பு பணியில இருந்தவர் வந்து விடல. பாதுகாப்பு பணியில இருக்கும் மஃப்டியில இருக்கக்கூடிய யாரையும் விட மாட்டார் தான். இந்த ஆய்வாளர் பிரவீன் அவர்கள் உள்ள வரும்போதே அண்ணன் அந்த பாதுகாப்பு படையில இருக்கக்கூடிய அண்ணனை அடிச்சு உள்ள தள்ளி தான் கொண்டு போறாரு. போனவொடனே கூட இருக்கக்கூடிய அந்த மஃப்டியில இருக்கக்கூடிய ரெண்டு காவலர்களும் அடிக்கிறாங்க. இது காவல்துறை வந்து திமுக அரசினுடைய கைக்கூலித்தனமா செயல்படுது. உங்களுடைய வேலை ஒரு சம்மன் அனுப்பியிருக்கீங்க, அந்த சம்மன் அன்னைக்கு ஆஜர் ஆகலைன்னா மேற்படி நடவடிக்கை என்ன நடவடிக்கையோ அந்த நடவடிக்கை எடுக்க வேண்டியதான் உங்களுடைய வேலை. அதை விடுத்துட்டு அராஜகமா உள்ள பூந்து இப்படி அடிக்கிறது அப்படின்றதெல்லாம் நீங்க வந்து காவல்துறையா ஏவல் துறையா அப்படின்றதான் கேள்வி எழுது.